இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? மட்டனை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். விசில் அடங்கினதுக்கப்புறமா நக்ஷ்குட்டிக்கு கொஞ்சமாக மட்டனோட சூப்பும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கலாம். என்கிட்ட புதினா இல்லை, அதனால மல்லி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு சூடானதும் ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைக்கும் போது ரெண்டு முந்திரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதே கடாயில் ஆயில், ஒரு பட்டை, கிராம்பு, ஒரு கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் மட்டன் தண்ணியோட சேர்த்துக்கலாம். மசாலாக்கு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள் அண்ட் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூடவே அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னோட ஸ்டைலில் மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த குழம்பு அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு கால் கிலோ அளவு மட்டனில் தான் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன்.